என் மரியாதைக்குரிய வணக்கங்கள் இது வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான மேடை நான் மதிக்கிற ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற பல கிரியேட்டர்ஸ் ஒரே மேடையில் உட்காந்துருக்காங்க அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் அதில் இந்த படத்தை முதல்ல தயாரித்த அருண் சார் அவரை தான் முதல்ல மீட் நான் இந்த படத்தில் அவரையும் தினகர் சாரையும் அப்புறம் ஆஃப்கோர்ஸ் சகோதரர் ரஞ்சித் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் எனக்கு பணியாற்றுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது ஏன்னா ஆக்சுவலாக முதல்ல இந்த படம் வந்து அவங்க செட்டப் பண்ணியிருந்தது வந்து அவங்க ஒரு ஐடியாவில் இருந்தாங்க அப்புறம் வந்து நான் நான் ரொம்ப சில விஷயம் நான் வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சில ரிசோர்ஸஸ் கேட்கும்போது அதுக்கு முகம் சொல்லிக்காமல் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் அனுமதித்து என்னுடைய சில ஏன்னோ முன்ன பின்ன கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் தள்ளி போனால் கூட க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் கம்ப்ளீட்டாக கொடுத்து இந்த படத்தை வந்து என்னுடைய முழு திருப்திக்கு என்னை பண்ண அனுமதிச்சதுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த மேடையில் தினகரன் சிவலிங்கம் இந்த படத்தை இயக்கியிருக்காரு அஃப்கோர்ஸ் அவர் பேர் எல்லாரையும் பார்த்துவிங்க இப்போது ரீசெண்டாக அவருடைய இந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்பொழுதே தெரிஞ்சிருக்கும் இந்த அவரோட படைப்பில் என்ன ஒரு நேர்த்தி இருக்கும்னு முதல்ல வந்து ஒரு நான் இங்கே ஆக்சுவலாக ஒரு மியூசிக் டைரக்டராக வரதை விட அவரோட ரசிகனாக தான் இங்கே வந்திருக்கேன்னு சொன்னோம் ஏன்னா முதல்ல அவரை மீட் பண்ணும்போது அவர் பேசுறதுக்கே என்னடா காசு கேட்குறாருன்ற மாதிரி இருந்தது ஏன்னா ரியாக்ஷனே வராது நம்ம ஏதாவது அனுப்புவோம் ஐடியா அனுப்போம் ம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாரு பட் வந்து அவரோட பயணிக்கும் போது பேசும்போது கொஞ்சம் ஆழமா அவரை வந்து அவர் யாரு எந்த மாதிரி மனிதர்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு மிகச்சிறந்த மனிதராக இருந்தார் ஆக்சுவலா அந்த மாதிரி மனுஷனாலதான் படம் பண்ண முடியும் ஏன்னா வந்து இப்ப பொதுவா வந்து இப்போ வந்து நம்ம கஷ்டப்படுற மனிதர்களை வச்சு நம்ம கலைக்குள்ள அவங்கள கொண்டு வந்துடுறோம் ஃபிட் பண்ணிடுறோம் அதை நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டோம் ஆனா வந்து அவங்க வாழ்க்கையில இருக்கிற அதுல ஹோப் இருக்கா அவங்க வாழ்க்கைக்கு அந்த ஒரு ஏன்னா இப்போ குடிமாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள எல்லாரும் எழுந்துடுறாங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து இட் அந்த பழக்கத்துக்கு இப்போ அந்த ஒரு குழியில் விழு விழுந்தால் அந்த அந்த டனலுக்கு ஏதாவது ஒரு எண்ட் இருக்குமா அதுலேருந்து திரும்ப முடியுமா அதில் ஹோப் இருக்கான்ற கேள்வியை தான் வந்து இந்த படம் ஆக்சுவலாக முக்கியமாக ஆன்சர் பண்ணுறதை நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக வந்து வாழ்க்கையில் நம்மளுக்கு நம்ம என்ன சொல்றது நம்ம வி ஆர் த்ரோன் இன் டு தி வேர்ஸ் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி நம்ம சும்மா நம்ம சூஸ் பண்ணுறதில்ல இல்லை எங்கே வந்து பிறந்துடுறோம் எப்படியோ இருக்கும் என்னென்னமோ நடந்து நம்ம வாழ்க்கையில் எங்கே என்ன பாருன்னு நம்மளால சொல்ல முடியறதில்லை அந்த மாதிரி ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்டான சில மனிதர்கள் வந்து வளனரபுளாக இருக்கிற நேரத்தில் எஸ்பெஷலி அவங்க வீக்காக இருக்கிற மொமெண்ட்ல இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போய் விழும்பொழுது அவங்கள ஒரு மாதிரி ஹோப்லெஸாக நம்ம பார்க்குறோன்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து நம்ம எல்லாம் அவங்க பார்த்து சிரிக்கிறோம் குடிச்சிட்டு ரோட்ல கலர்ட்டா பண்ணுறவங்களாம் பார்த்து நம்ம நிறைய என்டர்டெயின்மெண்ட் நம்ம ப்ளஷர் டிரா பண்ணுறோம் ஆக்சுவலாக அதுலேருந்து பட் இந்த வாழ்க்கை பின்னாடி என்ன ஆக்சுவலாக இருக்கு ஏன்னா வந்து நம்மள மாதிரி மனிதர்களாதானே இருக்காங்க இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோட வளரும் போது மாமா சானனாக தான் இருந்தாங்க திடீர்னு வந்து கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி மாறுறாங்களேன்ற ஒரு பர்ஸ்பெக்டிவ எனக்கு எஜுகேட் பண்ணிச்சாச்சுலாம் அந்த படம் ஸோ எனக்கு வந்து படம் இல்லை ஒரு பாடமாக அமைஞ்சது இந்த படம் ஸோ அதனால் இதில் பணியாற்றினது என்னுடைய பெரிய பெருமையாக நினைக்கிறேன் இந்த படத்தில் கொலாபரேட் பண்ணது ஸோ தேங்க்யூ தினகர் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் கண்டிப்பாக நல்லா பண்ணும் அப்படின்னு நான் நம்பிதான் இந்த படம் பண்ணியிருக்கேன் இதை வந்து ஒரு கலை படைப்பா நான் பேசுகிற அதே நேரத்தில் வியாபார ரீதியாக இந்த படம் என்ன அப்படின்றதையும் நான் கண்டிப்பாக சொல்லணும் நான் வந்து இந்த படம் வந்து முதல்ல வந்து ஒரு ரொம்ப ஆர்டிஸ்டிக்கான ஃபிலிமை ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும் ஆஃப்கோர்ஸ் ப்ரொட்டன்ஷியஸாக இருக்காது நம்ம எதார்த்தமான படமாக இருக்கும்னு பார்க்க ஆரம்பித்தேன் பட் என்னை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிச்சு இந்த படம் அவ்வளோ என்டர்டெயினிங்காக ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல சொல்ல நினைக்கிறோம் ஒரு சமுதாயத்தில் அதை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா பொதுவாக எல்லோரும் ரியாக்ஷன் என்னவாக இருக்குன்னா எதுக்குங்க இந்த மாதிரி விஷயத்தை நான் பார்க்கணும் ஏன் நான் அன்கம்ஃபர்டபுளாக எதையும் ஏதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ நிறையவே கேட்குறாங்க இப்போ நான் சில அந்த மாதிரி படைப்புகள் இன்வால்வ் ஆன போது முதல்ல அந்த கேள்வி வந்து எதுக்கும் சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்களாம் எதாவது பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஸோ இந்த படம் வந்து எல்லோரையும் இந்த இந்த விஷயத்தை வந்து மக்களை என்டர்டெயின் பண்ணியும் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இந்த படம் இருக்கு அதை வந்து ரொம்ப அருமையாக கயின்ற கார் நான் நினைக்கிறேன் அது கண்டிப்பாக நான் பாராட்டணும் என்ன இன்றைக்கி இருக்கிற வர்த்தக சூழ்நிலையில் ஒரு நல்ல படைப்பை வெற்றிகரமான படைப்பை மாற்றுறதுக்கும் நம்மளுக்கு எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது அந்த பொறுப்பையுமே உணர்ந்து அவ்வளோ சிறந்த ஒரு படமாக ஒரு கம்ப்ளீட் படமாக இதை ஆக்குனது எனக்கு ரொம்ப ஒரு நான் பார்த்து பிரமிச்ச ஒரு விஷயமா இருந்தது அதே மாதிரி இந்த படத்தில் பாடலாசிரியர்களை பற்றி கண்டிப்பாக நான் பேசணும் என்னோட உமாதேவி மேடம் அவர்கள் அவ்வளோ சிறந்த ஒரு எழுத்தாளர் என்ன ஃபர்ஸ்ட்டு நான் கபாலியில் அவங்க பாடின ஐ மீன் எழுதின பாடின பா பாட்டை கேட்டுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன் அவ்வளோ ஒரு ஃபயர் மாதிரி இருக்குது அவங்களோட ரைட்டிங் நாங்கள் இன்னொரு படத்தில் கூட ஒர்க் பண்ணோம் பட் அதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னொரு ரெகனேஷன் கிடைச்சிருக்கலாம்னு தோணுச்சு கண்டிப்பா இந்த படத்துல பண்ண பாடலுக்கு அது கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் ரொம்ப பெருமை அடைகிறேன் உங்களோட கொலாபரேட் பண்ணுறதுக்கு அதே மாதிரி ஜோக்கர்ல எனக்கு முன்னாடி ரமேஷ் வைத்திய ஐயா ஒரு பாட்டு எழுதியிருந்தார் இந்த படத்துலயும் ஒரு பாட்டு எதுக்கு நீங்க கேட்ட அந்த ஓ அந்த பாட்டு போடல இல்லைங்க ஓகே ஓகே இன்னும் போடல ஸோ ரொம்ப ஒரு அருமையான அசோசியேஷன் எனக்கு செல்லமா பாட்டும்போது எனக்கு ரொம்ப சர்பிரைசிங்கா இருந்தேன் ஏன்னா முதல் முதல்ல அவர் எனக்கு எழுதின பாட்டு ரொம்ப அப்படியே ஆப்போசிட் பாட்டாக இருந்தது பட் ரொம்ப ஒரு பயங்கர மல்டி ஃபேஷட்டடாக நான் ஒரு ரைட்டர் ரொம்ப நான் மதிக்கி என் மரியாதைக்குரிய ஒருவர் ஸோ அதனால் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ அண்ட் அறிவு ஒரு பாட்டை ஒரு எழுதி பாடியிருக்காரு இந்த படத்தில் அவரை வந்து நான் வந்து ரேப் சிங்கராக ரொம்ப ஃபேமஸ் தான் பட் அவரை ஒரு பாடகராக நான் யூஸ் பண்ணணுன்ற முயற்சியை திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்கேன் ரொம்ப அருமையாக பாடியிருக்கார் இந்த படத்தில் ஒரு பாட்டு இந்த பாட்டு ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்கு அதே மாதிரி பாக்யம் சங்கர் அவர்களுக்கு என்னோடய நன்றி அவர் ஒரு பாட்டு எழுதியிருக்கார் அதே மாதிரி தனிக்கொடி ஐயா வந்திருக்காரா இங்கே ஐயா வணக்கம் வணக்கம் சாரி நான் உங்களை பார்க்கல அவர் ரொம்ப அருமையான ஒரு பாட்டு எழுதியிருக்காரு ஆக்சுவலாக அதை போடுவாங்கன்னு நினைச்சேன் இன்னைக்கு பட் அது ஏதாவது கதையை ஏதாவது அவுட் பண்ணிடுமா தெரியல ஸோ அதனால அது போடலை ஸோ பணியாற்றிய இசை கலைஞர்கள் எல்லாருக்குமே நன்றி இங்கே நேரம் நிறைய இல்லாதனால எனக்கு அப்புறம் நிறைய இன்னும் இன்னும் அறிவார்ந்த நிறைய பேர் இங்கே பேச காத்துட்டு இருக்கறனால நான் எல்லாரையும் தேங்க் முடியல இந்த ஒரு தேங்க்ஸோடு முடிச்சுக்கிறேன் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நான் கிளம்புறேன் என்னன்னா இந்த பாட்டில் ராதா படம் வந்து பொதுவாக அதாவது ஒரு பொறுப்பு யாருக்கு சமுதாயத்தில் பொறுப்பு இருக்கோ கொஞ்சம் ஒரு ஏளனம் இருக்கு அவங்க அவங்கள நம்ம பார்க்கறதுல ஐயோ இவனா கிளாஸ் எடுப்பான்ப்பா ஐயோ இவனா இவங்க கூட பேசாதவங்க மாட்டிப்பீங்கலாம் சொல்லுவாங்க இது அந்த மாதிரி படம் கிடையவே கிடையாது ஆக்சுவலா ஒரு ஒரு வாழ்க்கைக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கு ஏன்னா இப்போ ஜோக்கர் படம் பண்ணும்போது அந்த முதல் ஹாஃப் ஃபுல்லாக சிரிச்சாங்க தியேட்டர்ல எல்லாருமே ஆனால் அதே ரீசன்ஸ்க்காக செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாக அழுதாங்க ஏன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயம் இருக்கு நம்ம ஒரு பிம்பம் தான் நம்மளுக்கு இருக்குது ஒரு குடிகாரங்களை பார்த்தா இவங்க இப்படிதானே இருப்பாங்க அப்படிதானே இருப்பாங்க நம்ம ஈஸியாக நினைச்சிடலாம் பட் எல்லாருக்குமே ஹோப் இருக்கு அதாவது எப்பேற்பட்ட குழியில் நம்ம விழுந்தாலும் அன்பும் அரவணைப்பும் பொறுப்பும் இருந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த குழியிலேருந்து மீண்டு எழ முடியும்ன்றத ராதா அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி தேட்டர்ல சொல்லணும் நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் இந்த படத்தை ஒரு பாடமாக கண்டிப்பாக காட்டுங்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மாலை வணக்கம் நான் வியக்கும் மரியாதைக்குரிய இயக்குநர்களுக்கு இங்கே வந்திருக்காங்க அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றி இந்த படத்தில் நான் ஒரு பாடல் எழுதியிருக்கேன் என் வானம் நீ கடைசியாக பார்த்துருப்பீங்க அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சது பிடிச்சிருந்தது தினகரன் சொன்ன அந்த சுச்சுவேஷன் நிறைய இயக்குனர்களோடு நம்ம வேலை செஞ்சிருந்தாலும் தினகரன் தொடர் என்ன பண்ணார்னா அந்த அந்த ஒரு பாட்டுக்காக மூணு பக்கம் எழுதி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஒரு இயக்குனராக ஒரே ஒரு பாடல் மீது அவருக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்குது அது எவ்வளோ அவருக்கு பிடித்தமானதாக இருக்குது அப்படின்றது அதிலிருந்து தான் என் வானம் நீ அப்படின்றத நான் எழுதினேன் இந்த ட்ரெய்லர்லேயே சங்க இலக்கியத்துலையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சங்க இலக்கியத்திலையும் கல்லுண்ணுதல் இருக்குது தான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதியமானோட அதியமான் இறந்த பிறகு ஔவையார் ஒரு நிலை பாடல் எழுதியிருப்பாங்க நிச்சயம் அதை எல்லாருமே வாசிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அதை அதை வாசிக்கும் போதே நமக்கே நம்ம அறியாமலேயே வந்து கண்ணீர் வரும் அளவுக்கு அவ்வையாருக்கு எந்த அளவுக்கு அதியமான் மீது அன்பு இருந்திருக்கு காதல் இருந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் நிறைய பாடல்கள் அவங்க எழுதியிருந்தாலும் அந்த கையோரு நிலை பாடல் மிக முக்கியமானதுதான் நான் நினைக்கிறேன் அதில் ரெண்டு வரி வரும் சிறிய கல்பெறினே எமக்கு ஈயும் மண்ணே பெரிய கல்பெரினே தாம் உண்டு எமக்கு கொடுத்து தாம் மகிழ்ந்து உண்ணும் மண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க கொஞ்சமாக கல் கெடைச்சிதுன்னா அது நீ எனக்கு கொடுப்ப அதிகமாக கல் கெடைச்சிதுன்னா அதை எனக்கும் கொடுத்து நான் பாட பாட நீயும் குடிச்சி அதை மகிழ்ந்து கேட்ப அப்படின்னு சொல்லுவாங்க சங்கலக்கியத்தில் கண்ணுள்ளுதல் இருந்தது தான் ஆனால் அது என்னவா இருந்தது அப்படின்னா அது ஒரு கொண்டாட்டத்துக்குரியதாக இருந்தது அது எல்லாரும் அருந்தக்கூடியதாக இருந்தது அதுக்கு வந்து பாரபட்சம் வந்து கிடையாது இது பாலினம் பாரபட்சம் கிடையாது பொருளாதார பாரபட்சம் கிடையாது நில பாரபட்சம் வந்து கிடையாது இந்த நிலத்தில் இருக்கிறவங்க தான் அருந்தணும்னு ஐந்து நிலத்தில் இருந்தவங்களும் வந்து கல்லை வந்து அருந்தினாங்க அது ஆரோக்கியமானதாக இருந்தது அது உடலுக்கும் வந்து உடல் ஆரோக்கியமாக இருந்தது சமூக ஆரோக்கியமாகவும் இருந்தது ஆனா இன்றைய காலகட்டத்தில் அது என்னவா இருக்கு அப்படின்றதுக்கான தான் பாட்டில் ராதா படத்தை நான் பார்க்குறேன்னு குடும்பங்கள் வந்து அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவின்ற உறவை பற்றிய படங்கள் வந்து நிறைய வந்திருந்தாலும் இப்ப சமகாலத்தில் வந்திருக்கக்கூடிய படங்களில் அது ஒரு ஒரு கோடிட்டு காட்டக்கூடியதாக வந்து இருக்கும் ஆனா பாட்டில் ராதா ஒரு குடும்பம் ஒரு காதல் ஒரு இல்லறன்றது எப்படி வந்து அது அழகா கட்டமைக்கப்பட்டு உருவாகி அது எப்படி சதைஞ்சு போகுது அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்க்கணும் ஷான் சொன்ன மாதிரி தான் அது நிச்சயமாக எல்லாருமே பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம் தான் மிகப்பெரிய நன்றி ஷான் நீங்கள் பாடியிருக்கீங்க ரொம்ப சூப்பரான ஒரு டியூன் எனக்கு கொடுத்துருக்கீங்க ஏற்கனவே பண்ண படங்கள்லேயும் ரொம்ப அற்புதமான டியூன் கொடுத்துருந்தீங்க ரொம்ப நன்றி இயக்குனர் தயாரிப்பாளர் ரஞ்சித் சாரை பற்றி சொல்லணுன்னா பரியேறும் பெருமாள் தொடங்கி இப்போது பாட்டில் ரதா வரைக்கும் ஒவ்வொரு படங்களுமே அந்த பெயர்களே வந்து ரொம்ப வித்தியாசமானதாக வந்து இருக்கும் யாரெல்லாம் வந்து கைவிடப்பட்டவங்களாக இருக்கிறாங்களோ ஜேபேபியில் இருந்தால் ஒவ்வொரு படங்களுமே சரி ஜேபேபியாக இருக்கட்டும் ரைட்டராக இருக்கட்டும் குண்டுவாக இருக்கட்டும் நட்சத்திரம் நகர்கிறது எல்லா படங்களுமே கைவிடப்பட்டவர்கள் காணாமல் போனவர்கள் கவனிப்பாரற்றவர்கள் இவர்களை பற்றிய கவனிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் தோழர் நினச்சிருந்தா அதை வந்து அனிதாவோட பேர்லேயோ அவரோட பேர்லேயோ கூட ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை வந்து ஏற்படுத்தி இருக்க முடியும் ஆனால் இந்த சமூகத்திலிருந்து நாம் பெற்ற கல்வியாக இருக்கட்டும் அறிவாக இருக்கட்டும் பொருளாதாரமாக இருக்கட்டும் இந்த சமூகத்திலிருந்து எதையெல்லாம் நாம் பெற்றோமோ அதை இந்த சமூகத்திற்கு திருப்பி கொடுப்பவர்கள் தான் குறைந்தபட்சம் மூன்றில் ஒரு பங்காவது இந்த சமூகத்திற்கு திருப்பி கொடுப்பவர்கள் தான் மாமனிதர்கள் அப்படின்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்கிறாரு அந்த வகையில் மிகப்பெரிய மாமனிதராக இருந்து பாட்டில் தாதாவை தயாரித்திருக்கக்கூடிய தோழர் அவர்களுக்கும் தோடர் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியினை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி